இன்னைக்கு ஏன் நம்ம தப்லீக் ஜமாஅத்துடைய கொள்கையை நம்ம ஏன் எதிர்க்கிறோம்? ஏன் எதிர்க்கிறோம்? இன்னும் தப்லீகுடைய இயக்கம் மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம் முதல் இன்றைய காலம் வரையுள்ள ஒட்டுமொத்த குழப்பவாதிகளுடைய பட்டியலை நம்ம போட்டோம்னு சொன்னா எல்லாரும் ஒரு கொள்கையில ஒற்றுமையா இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பை குறைத்து காட்டுவது. காதியானின்னு ஒருத்தன் வந்தான், அவன் என்ன சொன்னான்? ரசூலுல்லாஹி கடைசி நபி கிடையாது, நானும் நபின்னு சொன்னான். முஅ்தஸிலாக்கள் வந்தானோ, அவன் என்ன சொன்னான்? ரசூலுல்லாஹ்வுக்கு மறுமையில் ஷஃபாஅத்து கிடையாதுன்னு சொன்னான். முசைலமத்துல் கத்தாப்னு ஒருத்தன் வந்தான், நானும் நபின்னு சொன்னான். அஸ்வதுல் அனசின்னு யமன்ல ஒருத்தன் வந்தான், நானும் நபின்னு சொன்னான். ஒருத்தன் நபி நபின்னு சொன்னவனை பிடிச்சி ஜெயில போட்டாங்க தெரியுமா இல்லையா? ஜெயில பிடிச்சி பக்கத்து செல்லில் வேற ஒருத்தன் இருந்தான். அவன் கேட்டான், இவன் நீ ஏன்டா ஜெயிலுக்கு வந்தா? அது நான் நபின்னு சொல்லி நடந்த எல்லாரும் ஜெயில பிடிச்சி போட்டாங்க. அவன் கேட்டான், 2 வருஷத்துக்கு இடையே நான் யாரையும் நபியாக அனுப்பவில்லையே அவன் சொன்னான். நீ என்ன பெரிய நபின்னு சொல்ற, நான் தானே உன்னை அனுப்பியிருக்கணும், எனக்கு தெரியாம நீ எப்படி நபியானு கேட்டானா. அவன் இவனை வித்த கள்ளன். எல்லா குழப்பம் ஷியாக்கள் ரசூலுல்லாஹ்வை தரம் தாழ்த்தினாங்க. அதுக்கு தான் அந்த இப்னு சபா என்று சொல்லக்கூடிய ஒரு யூதனால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் ஷியா இயக்கம். யூதனுடைய கொள்கை தான் ஷியா இயக்கம். ஷியாக்கள் பல பிரிவுகள் உண்டு. அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்னு சொல்லக்கூடிய கூட்டம் உண்டு. முதல் ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கிடையாது, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய கூட்டம் உண்டு. ஆனால் அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அலி ரலியல்லாஹுடைய பெயரை சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, தங்களுடைய கொள்கையை வளர்த்துறாங்களே தவிர அலி ரலியல்லாஹுன்னு சொல்றாங்க, அந்த கொள்கைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அவங்களே சொல்லிட்டாங்க. ஜமாத் இஸ்லாமின்னு சொல்லக்கூடிய கூட்டம் அவங்க வந்து மௌனமா தான் இருப்பாங்க, வெளிப்படையாக தங்களுடைய கொள்கைகளை சொல்ல மாட்டாங்க. அபுல் அலா மௌதூதின்னு சொல்லக்கூடியவன் அந்த ஆள் தான் முதல்ல அந்த கொள்கையை உருவாக்கினார். என்ன சொன்னார்? இந்த ஜமாத் இஸ்லாமி வரணும்னு சொன்னா ஏற்கனவே இருந்த இஸ்லாத்தை விட்டுட்டு வாங்க, புதுசா கலிமா சொல்லி வாங்கன்னு சொன்னான் ஜமாத் இஸ்லாம். கேரளாவில் உள்ள ஜமாத் இஸ்லாம் எழுதி வச்சிருக்கிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தாகி ஏன் அடக்கம் செய்தாங்க அப்படின்னு சொன்னா, வெளியில் வைத்தால், எழுதுறத பாருங்க, ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறான், வெளியில் அடக்காமல் வைத்திருந்தால் மஆதல்லாஹ் அந்த நாற்றம் மக்களுக்கு தாங்க முடியாது, அதனால தான் அடக்குனாங்கன்னு சொன்னான். இதை சொல்ல வேண்டிய என்ன அவசியம் இங்கே? அவன் சொன்னான், அவன் எழுதி வச்சு இன்னைக்கு அந்த புஸ்தகத்தில், அவனுடைய புஸ்தகத்தில் அந்த வாசகம் இன்னைக்கு இருக்குது. அதே கொள்கை தான் தப்லீக் ஜமாஅத்தில் உள்ள எல்லா தலைவர்களும். இன்னைக்கு பாருங்க, இந்த இஜ்திமா நடத்திருந்த சயீதுடைய கூட்டத்தை வந்து தெய்வபந்தி எதிர்க்குது.
சயதுடைய போக்கு சரியில்லை, ஏன் இப்ப எதிர்க்கிறீங்க? ஏற்கனவே இப்போ அவர் சொன்னார் இந்த கருத்தை, முன்னாடி சொன்ன கருத்தை இப்ப தான் அவனுக்கு ஒத்து போகாதப்போ எதிர்த்தான். கடைசியா என்ன எழுதி வச்சிருக்கிறான்? தெய்வம் இருந்தவன் சயதை எதிர்த்துட்டு நம்ம யாருடைய வழியில போகணும்? நம்ம இல்யாஸ் மௌலானாவுடைய வழியில போகணும், நம்ம கலீல் அகமது அம்பேட்டவியோட வழியில போகணும், நம்ம ரஷீத் அகமது கங்கோகியோட வழியில போகணும் அவன் எழுதி வச்சிருக்கிறான். சரி, இந்த மக்கள் இவ்வளவு காலமாக தாருல் உலூம் தெய்வந்துங்கிற மதரசாவை எங்களுடைய பெரிய ஸ்தாபனம்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அந்த மதரசாவை தடுத்த பொழுதும் இந்த மக்கள் அதை ஏன் கேட்காம இருக்கிறாங்க? அதான் நம்ம சொல்ல, இதுக்கு ஒரு வியாபார நோக்கத்திற்காக நடத்தப்பட்ட ஒரு கூட்டம், வேற எந்த நோக்கமும் கிடையாது. அப்போ அல்லாஹுடைய ரசூலுக்கு நசீஹத்து செய்ய வேண்டும். அது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கண்ணியப்படுத்தணும்? எப்படி இமாம் நவவி எழுதுறாங்க ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக, அதாவது மௌத்தாகுவதற்கு முன்னால் எந்த கண்ணியமோ அதே கண்ணியம் ரசூலுல்லாஹுடைய வஃபாத்திற்கு கூட நம்ம கொடுக்கணும். மாலிக் இமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட அன்றைய ஜனாதிபதி ஹலீஃபா மன்சூர் அவர் பக்தாத் அவருடைய தலைமையகம் மதீனாவுக்கு வந்தார். மாலிக் இமாமை சந்திச்சு பேசுகின்ற பொழுது ஹலீஃபா கொஞ்சம் சவுண்டா பேசினார். ஜனாதிபதி அல்லவா, சப்தத்தை தாழ்த்தி பேசு. மாலிக் இமாம் சொன்னார், சப்தத்தை தாழ்த்தி பேசு. நீங்க இருக்கிற இடம் என்னது? ரசூலுல்லாஹுடைய ரவுதா ஷரீஃப். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி இருக்கிறார், லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. அப்ப அல்லாஹ் அந்த குர்ஆன் ஆயத்தை இறக்கு ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு முன்னாடி இறக்குனா, ஆனா அந்த ஆயத்துடைய விளக்கம் வஃபாத்துக்கு பிறகும் என்றுதான் இமாம்கள் விளங்கி இருந்தாங்க. கடைசியில மன்சூர் கேட்டாரு, நான் ஜியாரத்து செய்ய போறேன், ரசூலுல்லாஹ் ஜியாரத்து செய்ய போறேன், நான் எந்த பக்கம் பார்த்து நிக்கணும்னு கேட்டார் மன்சூர். கிபிலாவை பார்த்து நிக்கணுமா அல்ல ரசூலுல்லாஹ் ரவுதாவை பார்த்து நிக்கணுமா? ரவுதாவை பார்த்தா கிபிலா பின்னாடி ஆயிரும், கிபிலாவை பார்த்தா ரவுதா பின்னாடி ஆயிரும். மாலிக் இமாம் கேட்டாங்க, நீங்க ஏன் ரசூலுல்லாஹை தொட்டு உங்க முகத்தை திருப்புறீங்க? லிம தஸ்ரிஃபு வஜ்ஹக அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஅன்னஹு வஸீலத்துக வஸீலத்து அபீக. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் முதல் எல்லாருடைய வசீலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த நபியை விட்டு உங்களுடைய முகத்தை ஏன் திருப்புகிறீர்கள்? சில இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளில் விஷயத்தை எழுதும்போ, ஜியாரத்துடைய ஒழுக்கத்தை எழுதும்போ கிபிலாவை முன்னோக்கணும்னு சில இமாம்கள் எழுதியிருக்கிறாங்களாம். ஆனால் அறிஞர்கள் சொல்றாங்க, அதே இமாம் ஜியாரத்துக்கு போன பொழுது ரசூலுல்லாஹ் ரவுதாவை தான் முன்னோக்குனாங்க. அங்க போனா கிபிலாவை முன்னோக்க முடியாது. ரசூலுல்லாஹுடைய ரவுதாவை முன்னாடி இருக்கும்போது எப்படி அதை பின்னாடி வச்சுட்டு இருக்கிறது? எழுதியவர்கள் கூட ரவுதாவுக்கு போன பொழுது ரசூலுல்லாஹுடைய ரவுதாவை தான் முன்னோக்குனாங்க. அப்போ வலி ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் நசீஹத்தை நாடுவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தை பின்பற்றுவது, அது ரசூலுல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நசீஹத் என்றெல்லாம் இமாம்கள் விளக்கி தராங்க. இன்ஷா அல்லாஹ்.